அம்மா எப்படி தூங்குறான் பாரு. எந்திரா.
எழுப்பி விட்டு போறான்னா உருட்டி விட்டு போறான். இப்பதான் எல்லா டாப் ஹீரோயின்ஸையும் சுத்தி வர நிக்க வச்சு சாங் ஆரம்பிச்சேன், கெடுத்துட்டான். மச்சான் மச்சான் இங்க இருக்கியா? அந்த பக்கம் போயிட்டியா? இந்த வரேன். இந்த பக்கம் போயிட்டியா? இந்த வரேன். மச்சான் ஒரு முக்கியமான பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். இந்த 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 பேஸ்ட் பேஸ்ட் இந்த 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 இங்க நான் தரேன் நான் தரேன். நல்ல வாயில போட்டு ஆட்டு போட்டுக்கோ. ஆ நல்லா தேய். மச்சான் ஒரு முக்கியமான விஷயம்டா, நேத்திலேருந்து கேள. குட் ஷாட்ரா. டேய் டேய் மச்சான் விஷாலு, என்னன்னு தான் கேள, பின்னாடியே வந்துகிட்டு இருக்கேன்ல, என்னன்னு கேட்கலாம்ல.
அண்ணே டீ.
டேய் மச்சி, இந்த டேய் டீ தூள்ல போட்டதுதான் டீன்னு சொல்லணும், மரத்தூள்ல போட்டதுக்கெல்லாம் டீன்னு சொல்லக்கூடாது. ஓகே?
அப்போ உறிஞ்சு உறிஞ்சு குடிக்கிறீங்க?
என்னடா பண்றது, காலங்காத்தால இந்த கழனி தண்ணியை குடிச்சாதான் கக்கா கலகலன்னு போகுது.
ஆ அண்ணா, ஓனரு போன மாசம் காசு ஐநூறுரூவா வாங்கின சொன்னாரு, எப்பண்ணா தருவீங்க?
இவன் ஒருத்தன்.
கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்றோன்னு சொல்லு.
ஆ ஐநூறுரூவா ஐம்பது இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுப்பீங்களா?
டேய் நீங்களும் ஒத்த ஒத்த டீயா டெய்லி இன்ஸ்டால்மெண்ட்ல தான்டா கொடுத்தீங்க. லட்சக்கணக்கில் பேங்க்ல லோன் கொடுத்தவங்க கூட இந்த மாதிரி கேட்க மாட்டான்டா. எங்க வச்சேன்? ஆ ஆ இவனோடது நிறைய வச்சிருக்கான்.
அண்ணா இவரு உங்க பர்ஸ்ல இருந்து காசு தர்றாருண்ணா.
டீய ஒழுங்கா போட்டு கொடுக்காத, இங்க வந்து போட்டு கொடு.
அண்ணா சின்ன பையன் இந்த அடி அடிக்கிறாரு, கேட்க மாட்டீங்களா?
அவன் கேட்க மாட்டான்.
ஏன் மௌனம் வருதுமா?
காலங்காத்தால ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் மற்ற சனியன்கள்ட்ட எல்லாம் பேசுவான்.
இந்தா என் பையனே லைன்ல வந்துட்டான், பேசிட்டு வந்துடுறேன், ஒரே ஒரு நிமிஷம். ஹலோ, சொல்லு விஷால்.
அம்மா, ஏம்மா ஃபோன் எடுக்க மாட்ற?
ஆவி ஈவி ஏதாவது ஃபோன்ல வந்துருமோன்னு பயந்தாண்டா எனக்கு. சரி, உடம்பெல்லாம் எப்படிடா இருக்கு?
நல்லா இருக்கேம்மா.
போன வாட்டி ஏதோ கால்ல அடிபட்டிருக்குன்னு ஆஸ்பத்திரி போனியேப்பா.
நம்புமா.
நீ போயிருப்ப, நீதான் அம்மா பேச்சே தட்ட மாட்டியே. இன்னைக்கு சனிக்கிழமை, எண்ணெய் தேய்ச்சு குளி.
ம்
உள்ளங்கையி, உள்ளங்காலு, அடி வயிறு எல்லாம் நல்லா தேய்ச்சு குளிக்கணும்.
ஆ கண்டிப்பா குளிக்கிறேம்மா.
அப்பதான் உஷ்ணம் போகும்.
கண்ணம்மா காலத்துல இருந்து சீதா மதர் காலம் வரைக்கும் எல்லாமும் இதே டைலாக், சிலபஸ மாத்துறதே இல்ல.
ம் அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. சொல்லுங்க.
நல்லா ஆவி பறக்க சுட சுட தண்ணி வச்சு குளி.
ம்
ம் டேய், நான் சொல்ற ஆவி வேறடா, புரியுதா?
ம் சரிம்மா.
இன்னைக்கு ஆபீஸ் போறப்ப ப்ளூ கலர் சட்டை போடணும்னு சொன்னேன்ல?
ம் ஆமா சொன்னேன்.
ஆ, அதுக்கு மேட்ச் வந்து வெள்ளை பேண்ட் தான்.
சரி
கருப்பு போட்டுறாத, நல்லா இருக்காது. சரியா?
சரிம்மா.
இந்த ஆவி பிடிக்க போகும்போது மறக்காம அம்மா கொடுத்த தாயத்தை கழுத்துல போடணும்பா.
ஏய் போட்டிருக்கேம்மா.
அதுல நூத்தி எட்டு சாமி படங்களை சுத்தி வச்சிருக்கேன்.
தெரியும்.
எந்த ஆவியும் உன்னை ஒன்னும் பண்ணாது.
சரிம்மா. அம்மா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
சரி சரி, என்கிட்ட பேசிட்டல்ல, இனிமே உனக்கு நிறைய ஃபோன் வரும், எல்லாத்தையும் பேசி முடி.
அது இல்லம்மா. அம்மா
அம்மா உனக்கு எப்பவுமே டிஸ்டர்பன்ஸா இருக்க மாட்டேன்டா.
அம்மா ஒரு நிமிஷம்.
வச்சிடுறேன்.
அம்மா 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 வச்சிடாத.
<laughs>
அப்பாடா வச்சிட்டாங்க.
ஷோ, சொல்றா, ஏதோ சொல்ல வந்தியே.
மறந்துட்டேன்.
இனிமேலாவது எழுதி கொண்டு வா.
எழுதிதான் வச்சிருந்தேன், அந்த சீட்டை எங்க வச்சேன்றதை மறந்துட்டேன்.
ஐயோ
மச்சான், எனக்கு ஒரு டவுட்டு. இது வரைக்கும் ஆவிங்களை பத்தி நூத்துக்கணக்கான எபிசோடு எடுத்திருக்கோம். ஒரு தடவை கூட ஆவிங்களை கண்ணில் காட்டினது இல்லை.
எதுக்கு?
ஆவியும் காட்ட மாட்டேங்கிற, அம்மாவையும் காட்ட மாட்டேங்கிற.
ஏண்டா?
அவங்கள பார்த்தா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கொடுங்கன்னு சொல்லி கேட்பேன்.
ஒரு பொண்ணே இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க மாட்டா.
அதானே. டேய் வந்துருச்சுரா.
Good morning sir.
Very good morning Vishal. <laughs> I am really very happy.
எதுக்கு சார்?
Sopna Sundari matter நம்ம சேனல்ல போச்சு.
ஆமா,
அந்த எபிசோட் பிரமாதம். டிஆர்பி ரேட்டிங் டாப்ல போயிடுச்சு.
thank you sir. Thank you. ஏய், டிஆர்பியில் நம்ம தான் நம்பர் ஒன்னா.
நான் இல்லை கேமராமேனு.
இன்னைக்கு ஈவினிங் நம்ம சேனல்ல உள்ள எல்லா ஸ்டாஃபுக்கும் ஒரு பார்ட்டி ஹோஸ்ட் பண்ற.
Is it super
இந்த எபிசோட் வந்து ஜெயிச்சதுக்காக கண்டிப்பா வந்துரு. அப்புறம்
சொல்லுங்க M D sir.
sir? Sir கேடியா?
Hey my hero, good afternoon.
என்னது?
Good afternoon சொன்ன.
அது சரி, என்னாச்சு?
மணி என்னாச்சு தெரியுமா? நாங்க எல்லாருமே லஞ்ச் சாப்பிட போறோம். ஆனா நீ இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்க.
அதுக்கு என்ன இப்போ?
பாவம் நம்ம எம்டி சார் எவ்வளவு இளிச்ச வயனா இருக்காரு தெரியுமா? அதனாலதான் நீ மத்தியானம் ஆகியும் ஆபீஸ்க்கு வராம ஓபி அடிக்கிற.
எனக்கு ஆபீஸ்ல என்ன வேலை? வெளியே தானே வேலை. உன் வேலையை பாரு. என்னாலதான் நம்ம சேனல் நம்பர் ஒன்னா இருக்கு, அதை மறந்துடாத.
நீ உடனே வர போறியா இல்லையா?
முடியாது, பார்ட்டியில சந்திப்போம். முதல்ல போனை வை. ச்சே, டேய், இன்னைக்கு நமக்கு பார்ட்டியாண்டா. சரி, நீ ஏதோ சொல்ல வந்தியே, சொல்லு.
அத பத்தி தான்டா சொல்ல வந்தேன். அந்த இழிச்சவன் என்ன சொல்லிட்டான்?
சரி மச்சான், நான் படுக்கிறேன். நைட்டு பார்ட்டியில சந்திப்போம்.
படுக்கிறியா?
எந்திரிக்கிறது எதுக்கு, படுக்கதானே.
அட பாவி, இப்படி ஒரு ஃப்ரெண்டு உலகத்திலேயே எவனுக்கும் கிடைக்க மாட்டான்.
குட் நைட்.
ஆவி என்பது ஒரு அற்புதமான உணர்வு. அது நம்மிடையே இருந்து இல்லாமற் போன ஏதோ ஒண்ணு இல்லை. தொடுதலுக்கும் புரிதலுக்கும் உதவி செய்யும் ஒரு பரிசுத்தமான காற்று. பிரம்ம பிரம்ம. உருவமும் அருவமும் இல்லாத நம் மூச்சு அது. நம்மை பாதுகாத்து அரவணைக்க துடிக்கும் இறந்து போன உறவுகளின் உயிர் அது. அது என்ன உச்சி கொட்டுறது மட்டும் எக்கோ கேக்குது? வாஸ்துல அப்படி கட்டிருக்காங்க. இந்த பள்ளி சத்தம் மாதிரி உள்ளது மட்டும் அதிகமா கேட்க முடியா? ஆஹா, என்னமா தான் எழுதிட்டான் இந்த விஷால். இது புரியாம நம்ம ஆளுங்க ஆவி பேய் முனி அப்படின்னு இஷ்டப்படி ஏதோ பேசிட்டு.
சார் நான் தான்
டேய், இது அதோட அதிகமா இருக்குடா. ஏன்டா இப்படி எல்லாம் போட்டு சுத்துற?
சார். அது என்னமோ தெரியல சார், இந்த சேனல்ல வந்து வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள பத்தி படம் எடுத்து படம் எடுத்து எனக்கு இப்படிதான் சார் என்ட்ரி கொடுக்க தோணுது.
டேய், செத்த அப்புறம்தான் இப்படி எல்லாம் உலவுவாங்க.
நான் வேணா போய் செத்துட்டு வரவேன். அலையாதீங்க, போன் வருது பாருங்க.
நீ கேளு.
ஆ ம்
ஹலோ அதனால என்ன, போன்லயே பேசலாமே. நீங்க அங்கிருந்து கத்தி பேசுறது இங்க வரைக்கும் காதுல கேக்குது. சொல்லுங்க
சார். இது நம்ம டிவி சேனலா?
ஆமா
சார். ஆவி கம் பேய் நிகழ்ச்சி நடத்துறவங்களா?
சொல்லுங்க
சார். நான் சென்னைக்கு மிக அருகில் இருந்து பேசுறேன் சார்.
எங்க விருகம்பாக்கமா வளசரவாக்கமா?
இல்ல சார், அதை தாண்டி பக்கத்துல வாங்க சார்.
அதையும் தாண்டினா தாம்பரமா?
இல்ல, கொஞ்சம் தாண்டி வாங்க சார்.
அதையும் தாண்டினா நான் செங்கல்பட்டு தான் சொல்லணும்
சார். அது பக்கத்துல திண்டிவனத்துல இருந்து பேசுறேன் சார்.
திண்டிவனமா? யோ, திண்டிவனம் நூத்தி இருபத்தஞ்சு நூத்தி முப்பது கிலோமீட்டர் இருக்கும். நீ என்ன ரியல் எஸ்டேட்ல வேலை பாக்குறியா?
சார் அது எப்படி சார் பேய் மாதிரி கரெக்டா சொல்றியா? என் முதலாளி யார் கேட்டாலும் அப்படிதான் சொல்ல சொல்லிருக்காரு.
சொல்லுங்க
சார். என் முதலாளி என்ன பண்றாருன்னா, திண்டிவனம் பக்கத்துல வில்லாக்களை கட்டி வித்துட்டு இருக்காரு. அதுக்கு நம்பிக்கையான வாட்ச்மேனா என்ன புஷ் பண்ணிருக்காரு சார். இந்தா இப்ப கூட தோ பக்கத்துல உள்ள விழாக்குல பேய்கெல்லாம் பாட்டி வச்சு குத்தாட்டு போட்டுக்கிட்டு இருக்கு சார்.
பேயா?
பேய் இல்ல சார், பேய்கள் சார், பேய்கள்.
Sir very interesting sir.
Sir இப்ப என்ன பண்றீங்கன்னா, உங்கள்கிட்ட பேய் பிடிக்கிற வண்டி இருக்குல்ல, அது கூட அங்க இருக்க அல்ல கையை நாளை ஏத்திங்க, நேரம் இங்க வாங்க. இங்க இருக்கிற பேய்களை பூரா அப்படியே அள்ளி போட்டு ஓட்டிட்டு போங்க சார்.
வச்சுட்டான்.
டேய் டேய், என்ன சார் நாயை பிடிக்க வான்னு கூப்பிடுற மாதிரி பேயை பிடிக்க வாங்குறான்? முடியாதுன்னு போனை போட்டு சொல்லுங்க சார்.
அதனால தான் நீ குரலை கொடுக்காதேன்னு சொன்னேன். லூசு பயல.
ம்,
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டரியா.
என்ன?
நம்ம பேயை வச்சு பண்ணும்போதே டிஆர்பி ரேட்டிங் எகிருது.
ஆ
இது பேய்கள்.
ஆ
நாம பிச்சு உதறிடலாம்.
ஆ விஷால்,
நீ போய் விஷால வர சொல்லு.
இங்க என்ன பண்ற? எதுக்கு கூப்பிட்ட? ஏய், என்ன பண்ற? விடு விடுன்னு சொல்றல. ஏய் விடு.
சூப்பரா இருக்குல்ல?
ஏய் விடு கேடி.
ம், பாரு, நல்லா பாருடா.
என்ன ஆச்சு உனக்கு? ஏய் ம்
நாம ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடி.
ஏய்
மேட் ஃபார் ஈச் அதர்.
ஏய் சரி விடு. தொழில் பண்ற இடத்துல ஏய் ஐயோ, தொழில் பண்ற இடத்துல தான் சொல்ல வந்தேன்.
என்னது தொழில் பண்றனா? நான் தொழில் பண்றேனா? நீ என்னதான் தப்பா சொன்ன.
இல்ல கேடி,
உன்னை நான் கண்மூடித்தனமா லவ் பண்றேன்.
ஏய்
ஆனா நீ அதை புரிஞ்சுக்காம அம்மாக்கு ஃபோன் போடு, அம்மாக்கு ஃபோன் போடு.
wait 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 wait, நானே கால் பண்றேன்.
ஹலோ, என்னடா இந்நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க?
அம்மா,
சேனல் ஆபீஸ்ல இருக்கும்போது நீ ஃபோனே பண்ண மாட்டியே, என்ன திடீர்னு?
பேசணும்னு தோணுச்சு.
கேடி உன்னை என்கிட்ட பேச சொல்லி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காளா?
அது எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
எனக்கு எல்லாம் தெரியும்டா. ஒரு ஆம்பளை வேலை நேரத்துல வெட்டி வேலை பாக்குறானா அதுக்கு காரணம் ஒரு பொண்ணாதான் இருக்க முடியும்.
ஐயே, உன்னதான்
அவ ஒரு வெத்து வேட்டுடா. வாய் வாயை திறந்தா வள வள வளன்னு பேசுவா. அதை தவிர வேற ஒண்ணும் இல்ல அவகிட்ட. உன்னை வேலை பண்ண விடாம தொந்தரவு பண்றாளா பொண்ணா அவ? பிசாசு.
உன்னை பேய் பிசாசுன்னு திட்டுறாங்க.
என்ன அப்படியா சொன்னாங்க? போன கொடு, நான் பேசணும். ஆண்டி கட் ஆயிடுச்சு.
கட் பண்ணிட்டாங்க.
டேய், நீ மட்டும் என்ன விட்டுட்டு வேற ஒருத்தியா கல்யாணம் பண்ணுனா அது பிசாசா தான் இருக்கும்.
ஏய் விடு விடுன்னு சொல்றேன்ல.
விஷால், விஷால், ஏய், வேலை பாக்குற இடத்துல இந்த வேலை ஏன்டா பாக்குறீங்க?
வாடா மச்சான்.
கதவை தாப்பா போட்டுக்க மாட்டீங்க? சேம் சேம் கர்மம்.
ஏ, ஒண்ணுமே நடக்கல.
சும்மா சுத்தி விட்டு வேடிக்கை பார்த்தானே.
டேய், வந்த வேலையை சொல்லு நீ.
அது இந்த டிஆர்பி பில்டர் கட்டின அபார்ட்மெண்ட்ல ஏகப்பட்ட ஆவிகள் உலா வந்துட்டு இருக்கான். உடனே போனா கப்புன்னு ஒரு எபிசோட் எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அடுப்பு வாயன் கடுப்பா கிளப்புறான்டா.
சூப்பர் மேட்ரு. எந்த ஊரு?
சென்னைக்கு மிக அருகில் எப்படி ஒரு நூத்தம்பது கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். உடனே கிளம்புறோம். கேடி, ஓவரா மேக்கப் போட்டது போதும். அப்புறம் இங்க இருக்கிற பேயெல்லாம் பயந்துற போது உடனே வெளியில வா.
இது ஆம்பளை பேயா இருந்துச்சுன்னா அதான்.
செத்ததுக்கு அப்புறம் கூட ஆம்பளைங்களை நிம்மதியா இருக்க விடுறது இல்ல. யார் யா நீ? ஏன் அப்படி பண்ற?
நான் தான் சார் இந்த பிளாட் வாட்ச்மேனு.
சுமாரா என்னங்க நடந்துச்சு?
பேய் நினைச்சு பயந்துட்டேன்.
சார் போகுது வருது இப்படி குறுக்க மாச்சு ஓடுது சார்.
யோ, நான் ஐயோ பெருச்சாலையா பார்த்து பயந்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
அட இல்ல சார், போகுது வருது அப்படி யூட்டன் அடிக்குது சார்.
ஏன் சிக்னல்லாம் ஃபாலோ பண்ணி வரலையா? I think நீ வந்து உன் மூஞ்சியவே க்ளோஸ் அப்ல கண்ணாடியில பாத்துருக்கணும், இல்லைன்னா உன் ஒய்ஃபை பக்கத்துல இருந்து பாத்துருக்கணும்.
அட இல்ல சார், வாங்க சார் பையன் காட்டுறேன்.
விஷால், ஹே விஷால் எங்க?
அங்க பாருங்க சார், அங்க பாருங்க, அங்கதான் சார் இருக்குதுங்க.
நம் டிவி நேயர்களே, இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஒரு வித்தியாசமான எபிசோட். வியூவர்ஸ், இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியில ஒரு இடத்துல ஒரு ஆவியை தான் பார்த்தோம். இப்போ இந்த அபார்ட்மெண்ட்ல நிறைய ஆவிகளை பார்க்க போறோம்.
It may be in the upstairs or anywhere, so be careful. Come, come. Everybody must follow me. Okay? Careful. Follow me. அது எந்த பக்கம் இருந்து வேணாலும் வரலாம். வந்துட்டே இருங்க.
என்ன சார் நடக்குது இங்க?
ஆவி கம் கேமரா நிகழ்ச்சி இது வரைக்கும் டிவியில தான் பார்த்துருப்பேன். நேர்ல பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வா.
சரி சரி போவோம்.
ஃபேஷன் ஷோல கேட் வாக் போற மாதிரி போறா பாரு.
முன்னாடி வா, போ
பார்த்து வா.
சீக்கிரம் போமா.
போ.
இருட்டுல எல்லாமே ஒரே மாதிரியா இருக்கு.
Don't make noise. It may be here.
தடி பேய்கிட்டே கூட்டி போறாங்களே. ஆமா, பேய் பிடிக்க வந்திருக்கீங்களே, உடுக்க வேப்பில விபூதி எல்லாம் எங்க எப்படி பிடிப்பீங்க?
ம் யோ, அதெல்லாம் பழைய ட்ரெண்டிய. நீ என்ன டிஸ்கவரி சேனலே பார்த்தது இல்லையா?
அப்படின்னா
கிழிஞ்சது. சமையல் மந்திரம் பார்க்கற ஆளா நீ? வழியாதிய. மின்காந்த அலைகளோட அளவை வச்சு ஒரு இடத்துல பேய் இருக்கா இல்லையான்றத டெக்னிக்கலா சொல்லுவோம். ம்
யார் சொல்லுவா?
அந்த ப்ளூ கலர் தொப்பி போட்டிருக்காரு, அவர் சொல்லுவார்.
ஹலோ, Anybody is there?
Don't fear, okay?
Hello? யாராவது இருக்கீங்களா? Anybody is there? Silence. Oh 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 my God! I got it. It's here. Push focus
இருக்காங்க.
எங்க என்னங்க எனக்கு பேய் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு எப்ப ரேடியோ கேட்கிறாரு, அது கொர கொர கொரன்னு சவுண்ட் கேக்குது.
என்னய்யா? யோ சொங்கி, அது ஒரு ஸ்பெஷல் இன்ஸ்ட்ருமெண்ட்டியா. ஆவிங்களோட வாய்ஸ் எல்லாம் ரிசீவ் பண்ணும். அதை கேட்டுட்டு இவர் நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவார்.
அதைத்தாங்க சொன்னேன், டிரான்சிஸ்டர் தானே கேட்டுட்டு இருக்காரு அவரு.
Rahman, something is going to happen.
Sir sir
என்னய்யா?
என்ன சார் அவரு பேய்களுக்கு கல்யாணம் நடத்த போறாரு, சீரியல் லைட் போட்டுட்டு இருக்காரு.
ஆ,
ஆமா பேய் வரட்டிடுவாரா?
ரொம்ப கேள்வி கேட்ட எல்லா பேயும் உன் வீட்டுக்கு விரட்டிடுவாங்க. கேப்ப அது
ஹலோ, உங்க பேரெல்லாம் சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இந்த இடத்துல எதுக்காக இத்தனை பேர் இருக்கீங்க? சொல்லுங்க. என்னது? ஹலோ, எதுக்காக இங்க இருக்கீங்க? சொல்லுங்க. காட். ஓகே, நாங்க இந்த இடத்த விட்டு போயிடுறோம். We should move from here immediately. Okay? Hurry up.
Sir என்ன சார் சொல்றாங்க அது?
நம்மளை சுத்தி பன்னெண்டு பேய்கள் நிக்குதான்.
பன்னெண்டா?
விஷால் நாம ஓடிடலாமா?
இப்போ நீங்க பாக்குற இந்த டிஆர்பி பில்டர்ஸ்க்கான இடம் ஆவிங்க இடம்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆவிங்களை நாம மதிக்க கத்துக்கணும். அப்பதான் அந்த ஆவிங்க நம்மள மதிக்கும். அதையும் மீறி அங்க நீங்க குடி போகாது.
ஒரு பொம்பளை இப்படி கலக்கி நான் பார்த்ததே இல்லடா. நீ பாத்திருக்க?
ட்ரைனிங் இருந்தா
ஆ, ஒன்னும் ஆயிடாது.
ஆகாது.
ஏண்டா இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களே, உடம்பு எப்படிடா தாங்குது?
ட்ரை ஃப்ரூட்ஸா சாப்பிட்டா ம்
டேய், லைஃப்ல ஒரு தடவையாவது இது மாதிரி ஏதாவது செய்யணும்டா.
ம்
ம்.
பார்க்கவே பயமா இருக்குடா.
ஐயோ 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 ஐயோ, அக்க. மாத்தி மாத்தி கலக்குறாங்கடா.
ஓ, கூப்பிடுறாங்கல்ல, பெல் அடிக்குது.
ஏன் நீ போய் தரையன்?
நீ போய் தொலைடா.
எல்லாத்துக்கும் நானே போனோமா?
தொலைடா.
இவன் ஒருத்தன் மூடோட பார்த்துட்டு இருக்கும்போது மூட இறக்கிறதுக்குன்னே வருவாங்களே.
ச்சே.
போயிட்டு அப்புறமா வீட்டுல எதுவும் இல்லை. ஏய் கேடி, நீ எங்க இந்த நேரத்துல வரு எங்க கூட உட்காந்து படம் பார்க்க?
தலை.
ஏய் எப்படி போறா பாரு. ம் ஐயா இன்னைக்கு ஜாலி. ஏய் செல்லக்குட்டி வந்திருக்கா பாரு.
ஏய், என்ன படம் பாக்குறீங்க?
எல்லாம் நல்ல படம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சவுண்டு வித்தியாசமா கேட்டுச்சே.
மலை ஏறுறதா இருந்தாக்க இந்த மாதிரி முக்கல் முனகல் சத்தெல்லாம் வரத்தான் செய்யும்.
தள்ளு, நான் பார்க்கணும். ஓ, வெர்டிக்கல் லிமிட்டா?
நாங்கெல்லாம் கற்புள்ள கன்னி பசங்கம்மா.
ஏய், எதுக்கு இங்க வந்திருக்க நீ? மணி பன்னெண்டு ஆகுது. ஏய், முதல்ல வீட்டுக்கு கிளம்பு.
தூக்கம் வரலடா.
டேய், போய் விட்டு வா இவள.
ம்
நான் போக மாட்டேன், நான் இங்க தான் இருப்பேன்.
லூசா நீ, போன்றல்ல.
ஏன்பா பொம்பளை பிள்ளைய விரட்டுற? நான் இங்க தான் இருப்பேன்.
ஏமா நீங்க படுத்த அப்புறம் நான் எங்க படுக்கிறதா?
ஆ, மேல படு.
எருமை சாஞ்சா மாதிரி இருக்கும் பரவாயில்லையா?
டேய்
ஏய், மொட்டை மாடிய சொன்ன.
நான் எதுக்கு மொட்டை மாடியில படுக்கணுங்கிறேன்? ம்
அங்க உனக்கு ஒரு வச்சிருக்கேன்,
ஆ உன்னை விட சூப்பரா இருக்குமே.
போய் பாரு, தெரியும்.
ஏய், இப்ப எதுக்காக அவனை நீ வெளியே அனுப்புற?
ஏய் நீயாச்சு அவளாச்சு.
மவனே, நீ இங்க வா.
ஏய் ஏய், என்னது மேல காலை போட்டுக்கிட்டு?
சின்ன வயசுல எங்க அப்பா மேல கால் போட்டு பழக்கம்பா.
நீ இங்க இருந்த வேலைக்கு ஆகாத. கிளம்பு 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 நீ. எந்திரி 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 நீ.
நான் எங்க போவேன்?
எழுந்து மொட்டை மாடிக்கு போ. புஷ் இருக்கான். எழுந்துரு எழுந்துருன்னு சொல்றல்ல, எழுந்துரு போ.
ஆ
டேய் கொடுக்கு.
எந்திரா.
எங்கடா சொல்லு?
எதுக்காக கேக்குறீங்க?
போட போறேன்டா.
அப்ப நான் இல்ல,
எங்கடா விசாலு?
தெரியாது. அம்மா மேல சத்தியமா அவன் உள்ளதான் இருக்கான், வாங்க காட்டுறேன்.
காட்டுறா அவனா.
ஏய் ஏய் ஏய், என்னடா ஆச்சு உனக்கு?
பெரிய மனுஷங்களாம் பேசுறதுக்கு வந்திருக்காங்கடா.
விசால்ன்றது நீதானடா?
ஆமா சார், இவர் தான் விஷாலு சார். டென்ஷன் ஆகாதீங்க சார், இப்படி உட்காருங்க சார். டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஏதாவது குண்டக்க மொண்டக்க நடந்துச்சு.
இல்ல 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 இல்ல, உட்காருங்க உட்காருங்க.
ஆ.
சொல்றேன்டா சொல்றேன்டா, உட்காருங்கண்ணே. சொட்டையும் சுருள் முடியுமா? அழகா இருக்கீங்க, போங்கண்ணே. அண்ணே, நடிகர் சங்க பிரச்சனையே பேசி தீர்த்துருக்கோம்ண்ணே. இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னே, பேசி தீர்த்துக்கலாம்.
ஏய், என்னன்னு சொல்லுடா.
பேசி தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருக்காடா? ஒரு நிமிஷம் அண்ணே. மச்சான் வா, ஓடிடலாம்.
ஜூட் வா வா வா.
இருண்ணே, வண்டி எடுத்துக்கிறோம்.
உள்ள யார வச்சு கூட்டிட்டு போறாங்க?
எடு வண்டி எடு வண்டி எடு வண்டி எடு.
அண்ணா காசு
போடா அழுக்கு மூட்டை.
ஏறிட்டியா?
இரு இரு, திட்டா போற.
வண்டி எடுறா வண்டி எடுறா. விட்டு போகாதடா. டேய் டேய்.